பல குடும்பத்துல சண்டை சத்தம் வராது இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஆம்பளை விட்டு கொடுத்து போறதுனாலதான் பல குடும்பத்துல சத்தம் வராது இருக்குது. சரி, அவதான் ஆவுன்னு கத்துறா, நாமளும் அவளுக்கு சோடா கத்துறா, அக்கம் பக்கத்துல இருக்கிற நாலு பங்கும் பங்காளி என்னும் பங்கும். ஆனா எல்லாரும் பார்த்தா எங்க குடும்பத்துல சண்டை வழக்கா கிடக்குது. ஆனா இப்படியான குடும்பத்தை நடத்துற நாலு பேர் பேசப்படாதுங்கிறதுக்காக ஆம்பளை நாங்க மனசுக்குள்ள 1000 பாரத்தை அடக்கி வச்சிருக்கிற நடுவர்களே. சரி, நானும் அதே வழியை அடக்கிட்டு அடுத்த ஒரு வார்த்தை கேட்கிறேன். உப்பு போட மறந்துட்டே இல்ல, இல்ல குழம்பு வைக்க தெரியல, எப்படி வைக்கிறதுன்னு ஒண்ணு உங்க அம்மால கேட்டுக்கலாம், இல்ல எங்க அம்மால கேட்டுக்கலாம். செய்ய தெரியல, கம்மன் இருக்க வேண்டியதானே. இது என்ன தப்பையா?
இல்லையப்பா.
அதுக்கு ஒரு வார்த்தை கேட்டார் நடுவர்களே.
என்ன மாப்பிள்ள?
இந்த ஆறடி உடம்பு வார்த்தை கேட்டு நடுங்கி போச்சு நடுவர்களே.
என்ன
எப்பேற்பட்ட வார்த்தை கேட்டா தெரியுமா நடுவர்களே?
என்ன மாப்பிள்ள?
அந்த வார்த்தையை நீங்க கேட்டிருந்தா தூக்கு போட்டு தொட்டி இருப்பீங்க.
ஓ பொண்டாட்டி எனக்கு நான் ஏன்டா தூக்கு போட்டு தொங்குற? நீ ஏன்டா அழுகுற?
நீங்க எப்படி தூக்கு போட்டு தொங்கிட்டா உங்க மூணு கொழுந்தியாவை யாரு பாத்துக்குவா?
என் சகலைய பாத்துக்கிடுவாங்களா? நீ ஏன் அழுகுற? நிறைய தேடி ஊத்திருக்கீ, செத்துட்டேன் நான். இந்த புள்ள அழுவாது.
அழுவாது.
ஏன்னா அப்படிப்பட்ட டீம்ல இருந்து புடிச்சுக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா,
அவ அப்பனை எவன் செத்தாலும் அழுவ மாட்டான், அவன் செத்தா எவனுமே அழுவ மாட்டான்.
நான் வெட்டக்கடை வெட்டம் இருக்கிறேன். நடுவர் அவர்களை எப்பேற்பட்ட வார்த்தை கேட்டா தெரியுமா?
என்ன மாப்பிள்ள?
உப்பு போட்டு திங்கா போன செத்துக்கு பொசிட்டிவ் இடமான கட்டவனு கேட்டான். இவ்வளவு வீட்டுல வச்சிருக்கலாமா? வேட்டி மடிச்சு கட்டிட்டு ஒரே அரை பல்ல 16 பேத்து போடணும், கைய ஓங்கணும் பாருங்க. எங்க அப்பனை பத்த அப்பத்தா 14 புள்ள பத்த பெரிய மனுஷி, 14 புள்ளங்க.
எத்தனை புள்ள? உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தார்?
அந்த வேலையாத்தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்திருக்காருப்பா.
அந்த காலத்துல புள்ள பக்கத்துக்கு சேலம் இல்லை, வருஷம் ஒண்ணு மாடு கண்டு போடுற மாதிரி மாட்டே ரெண்டு ரகம் இருக்கு. ஒண்ணு வருஷத்து, ஒண்ணு நெட்டித்து. வருஷத்து அப்படின்னா இந்த வருஷம் பழம் பட்டா அடுத்த வருஷம் தான் கண்டு போடும். ஆனா நெட்டித்துக்கிறது அப்படி இல்லை, 3 மாசத்துக்கு ஒருக்கா பழம் பட்டு வருஷம் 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 கண்டு போட்டுட்டே இருக்கு. என் காய நெட்டித்து மாடு. நடுவர் அவர்களே, 14 உள்ள பத்த பெரிய மனுஷி வாசல்ல வெத்தலை இடிச்சிட்டு இருந்தவன் நாங்க சத்தம் போட்டதை எட்டி பார்த்துட்டு அந்த வெத்தலை இடிச்ச ஓரல் எடுத்து ஓங்கிட்டா பாருங்க, டப்புனு வந்து முழங்கையில் அடிச்சிடுது. யாரையும் கை வைக்க மாட்டீங்க, பிஞ்சுமா பிஞ்சு 6 வீட்டு புள்ள யாரு கை வைக்கிறது? 1000 தான் இருந்தாலும் அவன் அடுத்த பெத்த புள்ள, அடுத்த வீட்டு புள்ள நம்ம வீட்டுக்கு வந்தா அவனுக்கு அடிமைன்னு நினைச்சிட்டியா? அடிச்சு கொண்டு போறது மரியாதையை கையை கீழே இருக்கிற எங்க அப்பத்தான் சொன்னாலுங்க.
அப்பத்தான அப்பத்தான்
கட்டுன்னு கொண்டாட்டி கை நீட்டி அடிச்சா 4 பேர் இன்னும் வாங்கடா, ஓர கடைய போட்டு குரல் மேலேயே காலை வச்சு முதி முதி சொல்றவள.
உன்னைய நம்பி கை கொடுத்தேன் பாரு. உன் பாட்டி சாதா பாட்டி இல்ல, அது ஸ்பெஷல் பாட்டி.
அப்புறம் அதுதானே அன்னைக்குன்னு பார்த்து காலில் புண்ணுங்க.
உனக்கு காலில் மட்டுமா புண்ணு?
மாட்டுக்கான மூச்சு வச்சிடுது.
வெத்தலை போட்டு வெத்தலை போட்டுன்னு நம்ம ஆயும் புண்ணா போச்சு.
என்ன பண்ணி தொலைகிறது? சரி மிரட்டிட்டு விட்டுலாம்னு கை ஓங்கன்னக்கா. சத்தியமா இடையங்கோட்டை பத்திரகாளியாத்தா மேல ஆணையா அடிக்கல. வெந்திருச்சா, கொண்டை அவுத்துட்டா, சீலை தூக்கி இப்படி சொருகுனா, போயிட்டா வாசலுக்கு.
கரெக்ட்.
வா வா, என்னை அடி, என்னை வெட்டு, என்னை கொல்லு, உண்ட கையில கட்ட முளைக்க உனக்கு ஒரு சுடுகாட்டுல வைக்க.
அடி வெட்டு முளைக்க வைக்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
இப்படி அழுது போல.
ஆமாங்க, நான் அடிக்கல, கையத்தான் தூக்குனேன்.
கரெக்டா. ஓ
இப்ப வாசலுக்கு வந்தோன்னு இந்த பக்கத்து வீட்டுக்காரி பொம்பளை இருக்கிறாள் பாரு, ஊர் குடி கெடுத்து விழுகா இவ்வளவு அவளுக்கு அதேதான் வேற. நான் 3 பேர் ஒடியன்ட்டாளுவோம். ஏவோ கௌதமி முத்து கொண்டாட்டி, அவ அந்த குமார் கொண்டாட்டி ராணி, அவ கவுசி, அவ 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 புருஷன் பேர் எனக்கு வேற மறந்து போச்சு. 3 பேரும் அந்த சுரேஷ் பொண்டாட்டி வந்துட்டு இவ நடிக்கிறது சாவித்திரி தோத்து போகணும். இந்த நாய் நான் படுத்துட்டு கிடக்குது குறுக்கி. அவ சொல்றா, கௌதமி பாவி பையன் கையில கட்ட முளைக்க பட்டக்கலப்பானா போ, இங்க பாருடி புள்ள மூஞ்சி மூஞ்சியே குத்தி இருப்பான் ஆட்டம் இருக்குது, எது நான் குத்துன நீ வார்த்தை. இவ கூட பரவாயில்ல, அவருக்காக ராணி கூள குடியும் கெடுக்க குட்டக்கலப்ப ஆட்ட கெடுக்கன்னு முக்காப்படி முத்திரிப்படி 3.25 அடி இருப்பா. அவ சொல்றா அடிச்சிருப்ப சம்பாதிக்கிறாள் அந்த திமிரு. ஏன் தீபாவளிக்கு வியாஜ விட்டு கொடுக்குற 5000 ரூபாய் பணம் கேட்டான், நம்மகிட்ட இருக்குது கொடுத்துடலாம். அவ புருஷன் தண்ணி போட்டு வந்து என் பொண்டாட்டிக்கு எதுக்குடா 5000 கொடுத்தா அவன் கேட்பேன். நம்மளுக்கு வேணுமா காண்டா தலையெழுத்தா இல்லைன்னு சொல்லிவிட்டேன். அத மனசுல வச்சிருந்து அவ கொண்டாந்து சண்டையில் விடுறா.
அதை சொன்ன உடனே நாய் கூட குலைக்குதுடா.
அதுதாங்க பொறுக்க மாட்டேங்குது. அது கூட பரவாயில்லைங்க, அந்த கடைசியா இருக்கிற பாருங்க அந்த சுரேஷ் பொண்டாட்டிக்கு அந்த கவிசி, அவ சொல்றா இவனை எல்லாம் இப்படியா விடப்படாது இருடி, போய் நைட்டி மாத்திட்டு வந்து அவனாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல போய் இவனை புடிச்சு கொடுத்து டவுசரோட பொம்பளை போலீஸ் கொண்டு உட்கார வைக்கணுங்கிறாங்க.
என்ன சொன்னா?
சரி டவுசரோட பொம்பளை போலீஸ் ஸ்டேஷன் உட்கார வைக்கணும்னு சொல்றேன் அந்த கவிசி.
அப்பாவோ உன்னை டவுசரோடு பார்க்க ஆசைப்படுறதா?
எது
நீ தான் சொன்ன, நான் சொல்லல.
அவ ஆசைப்பட்டாலும் முடியாது, வீட்டுல கட்டுறதே கோமணமாச்சு, எங்கிறது டவுசரோட பாக்குறது.
கோமணத்தை மட்டும் குறை சொல்லாத ஐயா, விவசாயினுடைய உடையே கோவணம் தானடா. அதானடா கோடி கோடியா நம்மளை சம்பாதிக்க வச்சது.
நடுவர் அவர்களை கட்டண புருஷனை ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறேன்னு ஒரு பொம்பளை சொல்லல, நீ சரியத்த பொண்டாட்டி என்ன சொல்லணும்? இந்த பிரச்சனை எங்க பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம், உங்களை யாரெல்லாம் கூப்பிட்டாங்க கேட்டுக்கணுமா கேட்டுக்கூடாதா?
கண்டிப்பா
இன்னைக்கு என்னை ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்குறோங்கிற குப்பரை படுத்துட்டு குறிஞ்சிருக்கிறாளே, இந்த பொண்டாட்டி கட்டி பொழைச்ச என்ன சன்னியாச போன என்ன?
போன்றேன்.
நடுவர் அவர்களை இன்னொன்னு கேட்கறது, இன்னைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சந்தோஷம் சந்தோஷம் பொம்பளை சொல்றீங்களா, ஆறாச்சு புள்ள பத்து நல்லபடியா வளர்த்துறாங்களா? அந்த காலத்துல தாலாட்டு பாட்டு பாடு எப்படி பாடுவாங்க? ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ செல்லம்மா பிறந்தவனே செவ்விதழே தாமரையே, தங்கம் போல நீ எனக்கு தரம் பார்த்து வந்தவனே, கொப்பம் வேற காப்பாத்த வந்தவனே பெருமகனே, ஊருக்குள்ள பெருமதிப்பா பேரெடுத்து வாழோடு. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ. இப்படி ஒழுக்கமா புள்ள பத்து வளர்த்துறாங்க. ஆனா இன்னைக்கு யாராவது தான் பசங்க பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை சொல்லி காட்டும் கொண்டாட்டி மாதிரி வளர்த்துறாங்களா? அப்பக்காரன் எங்கேயோ சம்பாதிக்க போறாங்கல்ல வெளியூர், இங்க முக்காத்தட்ட எல்லாம் கந்து கடைக்கு போறாங்க வேலைக்கு. அப்ப அவன் மாசம் ஒருக்கா 2 மாசத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வருவாங்க. அப்ப வீட்டுல இருக்கிற பொம்பளையும் பெத்த பையனை பிள்ளைங்க ஒழுக்கமா சொல்லி வளர்க்குறாங்களா? அந்த பொம்பளைக்கு சுடிதார்னு ஒண்ணு ஓடுதுக்கும்.
ஆ.
பொத்த போட்ட பிள்ளைங்க ஊரா அந்த சுடிதார் மேல இப்படி ஒண்ணு ஓடுது, அது என்னது?
துப்பட்டா.
துப்பட்டா. ஒன்ஸ் அப்பான் டைம் இப்படி டபுள் சைடு அந்த சேலை தொட்டு பார்த்தோம்னா அப்படி காடா துணியாட்டு இருக்கு, அவ்வளவு டைட்டா. இப்ப பூரா வெங்காய சருவாட்டு இருக்குது. அது ஏன் போடுதுன்னு அதுக்கும் தெரியல. சரி போடுதுவோம். அந்த ஒரு வந்த புதுசுல இப்படி போட்டுக்குவோம். காலம் செல்ல செல்ல எல்லா படத்துல நாலு பொம்பளையில பார்த்து பார்த்து நம்ம பொம்பளையிலும் பழகி நம்ம ஓட்ட பிள்ளைகளும் எல்லாம் டிவி சீரியலு செல்போனு கண்ட கருமத்தை பார்க்குதுங்களா? டபுள் சைடு ஓட்டுறதால சிங்கிள் சைடு வந்தது.
ஆ.
இப்போ 23 முடிச்சு 24 ஆகி போச்சா, எல்லாம் கழட்டி வீட்லயே ஓட்டு வந்துடுது. மொழு மொழு போகுது, மொழு மொழு வருது. அப்புறம் பசங்க என்னை அங்க பார்த்த, அவனை இங்க பார்த்த, என்னை ஈவிடிசிங் பண்ணான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நாங்களா பாக்குறோம், நீ காட்டுற நாங்க பாக்குறோம்.
ஆ.
அப்ப தப்பா வேற இருக்குது. அப்ப வீட்டு விட்டு வெளியே போகையில நீ கல்யாணத்துக்கு பின்னால ஒரு புள்ள பத்த பொம்பளை என்ன சொல்லணும்?
இல்ல.
அம்மணி நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் ஆகாதாயா, நல்ல மணியை துணிமணி ஓட்டு போ, 4 பேர் 4 பேருக்கும் பாக்குவாங்க. அதனால நாளைக்கு கொப்பம் வந்தா என்னைத்தான் கேட்பப்பல, என்னடா புள்ள பத்து வளர்த்து வச்சுக்கிறீன்னு நல்லதை சொல்லி கொடுக்குறாங்களே நீ கல்யாணத்துக்கு அப்புறம்.
இல்ல.
நடுவர் அவர்களே, யாரை நம்பி நீ வீட்டுக்குள்ள வர்ற? கட்டண புருஷன் நம்பித்தான். அந்த புருஷனை பார்த்து என்னைக்காவது ஒரு நாள் வங்க கடலாலம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடலாலம் மாறும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஊர்வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லை, எனக்கென வந்த தேவதையே சரிபாதி நீ அல்லவா, நடக்கை எந்த கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா, கண்ணன் கண்ட ராதையென ராமன் கண்ட சீதையென மடி சேர்ந்த பூரணமே, மனசில் வீசும் மாருதமே, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன், காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன். என்னைக்காவது புருஷன் படி பெரும் பேசியிருப்பாளா? சோத்த போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த அப்பன் நடந்தா எங்க ஊர்ல ராசன் நட. போய் கேட்டு பாருங்க, ரெட்டியார் சத்திரத்தை எங்க அப்பன் எப்படி நடப்பாரு தெரியுமா? எப்படி?
அப்ப நட ஒரு காலு வேடச்சந்தூர்ல வைக்கிறேன், ஒரு காலு கள்ளிமந்தயத்தில் வைக்கிறேன். அப்புறம் எங்க அண்ணன் தம்பி பார்த்து எப்படி பாப்பாங்க தெரியுமா?
எப்படி?
சிங்க மாட்டு பாப்பானுவா. எப்படி? கூத்து மேல ராசாவுக்கே கூத்து மேல ராசாவுக்கு 108 பொண்டாட்டியா, 108 பொண்டாட்டியும் பாக்கு வத்தல போட்டாது பட்டத்து ராணி, அதிலே 18 பேரு, 18 பேருக்கு வயசு 26, மொத்தம் 26. போதும். ஒரு கண்ணு கேதர்ப பாக்குது, ஒரு கண்ணு அம்பளிகை பாக்குது. மேய்க்கிறது எருமை, நம்மளுக்கு என்ன பெருமை?
நல்ல அருமை.
நடுவரவர்ல எங்கோட பிறந்த ஒன்னா பிறந்த கொடி ஒரு முளைப்பால் குடிச்ச கொடி, சேர பிறந்த கொடி சேருமுளைப்பால் குடிச்ச கொடி, அத்தியடி சுத்திப்பட்டு அடியடி கண்டாங்கி மேலான வண்ணப்பட்டு மேல வண்ண கண்டாங்கி, உட்கார்ந்தும்பால் கறக்க முக்காலி தங்கத்துல அணைச்சிருத்தும்பால் கறக்க அழகவர் தங்கத்துல என்னென்ன செய்தனங்க என்ற இளம்பரப்பு பட்டு நெருஞ்சு வரும் பால் மாடு செய்தனங்க, ஏறு நெருஞ்சு வரும் எடுக்கூடா செய்தனங்க. காதுக்கோ கனகதண்ட கழுத்துக்கோ முத்துமணி தோளுக்கோ துளசிமணி தொப்புள் வீரமணி காலுக்கு தண்டைக்கு வெள்ளி பணியிட்டு வெள்ளார சீரிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவி அவி அக்கா தங்கச்சிகளுக்கு ஆம்பளையோ பாடுபட்டு சீர் சமைச்சு கொடுக்குறோமா இல்லையா?
ஆமா,
கொடுக்குறோம்ல. இன்னைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு போன பிறந்தவோ அந்த பிறந்தவங்கிட்ட ஏ அப்பன் சொத்துல எனக்கு பங்கு இல்லையா, இத்தனையும் வாங்கி முழுங்கி போட்டு கேட்கறீல்ல சொத்துல பங்கு. என்னைக்காவது கல்யாணத்துக்கு அப்புறம் பிறந்தவன் வந்து அப்பட உனக்கு வேண்டித்தான் கடன் பட்டுச்சா, என் கல்யாணத்துக்கு வேண்டி கடன் பட்டுச்சுல, அப்பன் சொத்துல பங்கு கொடுத்தீல, அப்பன் பட்ட கடன்லயும் நான் பாதி கட்டுறேன்னு எந்த பொம்பளையாவது சொல்றாளா?
சொல்ல மாட்டான்.
அப்ப சொத்துல பங்கு வரக்கூடிய பொம்பளைகளுக்கு அப்ப கடன்ல பங்கு வரணும்ல. அப்ப அது மட்டும் இழுச்சுவாய் ஆம்பளை ஏன் கட்டோனு? அதுக்கு கல்யாணமும் மூக்காத விட்டு சொல்றேன். சரி, நம்ம கூட பிறந்தவோம் பங்கு கேட்டுட்டான், கேட்கப்படாது கேட்டுட்டான், சரி கொடுத்துடலாம்னு ஆம்பளை மனசுல நினைக்கிறோம். ஆனா வீட்டுல ஒரு தீர்க்கால பொண்டாட்டி நங்கால பரமேஸ்வரி ஐயாண்ட நாயகி சேலகட்டம் சுனாமி சாக்கிட்டு போட்ட சந்திரமுகி சில்சில் ராணி சிலேப்பி மணி விட்டுருவாளா?
விட மாட்டான்.
குட்டு குடு, எனக்கு ஒரு மொட்டை கிணறு இல்லாதே போச்சு. குடு, உங்க அக்காக்காருக்கு ஏத்தறையா ஏத்து. இந்த மாப்பிளை ரெண்டு பசங்களை பெத்துட்டு உங்க அக்கா பங்கு கேட்டாலாம பங்கை கொண்டு ஏத்தறாம குடு. நான் நினைத்துக்கு இருக்கணும். இன்னொன்னு சொல்றேனுங்க, எங்கூட பிறந்த அக்கா நம்ம பணம் கொடுக்கப்படாதா?
கொடுக்கலாம்.
வெடி வெடி சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு 5000 பேமெண்ட் வாங்குறேன்,
கூட வாங்குறதா கேள்விப்பட்டேன்.
அவ்வளவுதான் சொல்லிக்கிறேன். ஊருக்குள்ள 40,000 கூட சொல்லிக்கிறேன். யாரு கொடுக்குறாங்க?
கொடுக்கலாங்க.
நடுத்தரவர்களே, 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் மாசம் 1.5 லட்சம் ரூபாய் எடுத்து எங்க அக்காவுக்கு செலவு பண்ணலாம். யாரு கேட்க முடியும்? எங்க அக்கா ஒரு 5,000 ரூபாய் பணம் கேட்டான், கொடுக்கறதுக்கு தகுதி உண்டு.
சுத்தி முத்தி பார்த்து இவளை காணோம்.
ஓ.
நினைவு இருந்தா கொடுக்க கூட மாட்டா. இவ எங்கேயோ புடக்காலியில் இருக்கிறாளோ கடுத்தாரையில் இருக்கிறான்னு பார்த்தேன். ஆள் சைஸ் கண்ணுக்கே படல. தடா உடான்னு எந்திரிச்சு ரூமுக்குள்ள போனேன். அப்படின்னு ஒரு சத்து சமையல் வீட்டுல இருந்து வந்தது. கல்யாணம் நோக்கி போற பசங்களுக்கு தெரிஞ்சுக்குங்கடா, இதெல்லாம் அனுபவத்தை சொல்றா. பொண்டாட்டிக்காரி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது,
ஆ.
அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆ.
இதெல்லாம் காலேஜ்ல கோர்ஸ் இருக்குது, போய் அதுல முதல்ல பாஸ் ஆகுங்க, அப்புறம் கல்யாணத்துக்கு முடிங்க.
எங்க நம்ம பழனியாண்டவர் காலேஜ்ல?
பள்ளியாண்டவர் காலேஜ்ல என்ன அர்த்தம்? இங்கதான் இருக்கிற வாடா லூசு பயலேன்னு அர்த்தம். கொண்டு உள்ள போனேன். உங்க நொக்க இடத்துக்கு வந்து இருக்கிறான்னா அவதான் வந்துக்கிற ஒரு காப்பி கொடுக்கலாம்ல, கொடுக்கலாம் பெரு இடத்துக்கு வந்துக்கிறாங்க உக்காண்ணா. 5000 ரூபாய் பணம் வேணுமாமா, அதுக்கு வந்துக்கிறேன். இப்ப என்ன சொல்லணும்? கூடு வேண்டாம் அதானே.
ஆமா.
உங்களுக்கு என்ன பிரியம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரியம்னா நம்ம பிரியத்தை அதோட மறந்துடணும்னு அர்த்தம். உங்களுக்கு எப்படி பிரியம்னா, இல்ல குடுக்கலாம் தான் இருக்கிறேன், குடுக்கட்டேன் என்னன்னு. ஆட மாமா, இதை நீ என்னை போய் கேக்குற, உங்க அக்கா உங்க பணம் கேக்குற குடும்பமாண்ணா. எனக்கா இன்பம் குழுந்து இருபக்கம் சாஞ்சிட்டுது. புத்தி மாறக்குள்ள கொடுத்துடலாம்னு இப்படின்னு திரும்பினேன். குடு 5000 மட்டுமே கொடுக்குறேன். மாடு வித்தவன 67,000 இருக்குது, அத்தையும் கொடு. கோயா நகை 43 பவுன் அதையும் கொடு. பூமி 11 ஏக்கர் அதையும் கொடு. வேற எங்க அப்பன வீட்டுல இருந்து நான் உனக்கு கருப்பு கழிச்சு கருமாந்திரம் பண்ற போட்டு வந்து பாரு நகை, அந்த 25 பவனை குட்டு கொடுத்து போட்டு ஏனையும் என்ற வாங்கினி நாட்டு தெருவில் விட்டு தூங்கிட்டு இருந்த பையனை போய் விட்டாவார் முதுகுல ரையின்னு ஒண்ணு. கொப்பக்கார போறான் கொத்தைக்கு ஏத்தறானாம தோக்கம் பண்ண வேணுமா மட்ட மத்தியானத்துல இது.